வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சோழவரம் ஒன்றியம் சோத்துப்பெரும்பேடு மின்வாரியம் சார்பாக எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் அன்று மின்தடை ஏற்படும் பகுதிகள் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு. பொதுமக்கள் சேவைக்கென மின்தடை முன் அறிவிப்பு வெளியிடுவதாக மின் ஊழியர்கள் தெரிவிப்பு. Eleven K V Karanodai feeder part of Sothuperumbedu மின் வாரியத்திற்கு உட்பட்ட பகுதிகளான காரனோடை, ஆத்தூர், தேவநேரி, எஸ்பிகே நகர், விஜிபி மேடு, முனிவேல் நகர், நாரணமேடு, பஸ்தாபாளையம் ஆகிய எட்டு ஊர்களில் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கள் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை மின் விநியோக தடை, அதாவது SADOWN என அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகவல் அப்பகுதி வாழ் மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும் என சோத்துப்பெரும்பேடு மின் அலுவலக ஊழியர்களால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் M STAR 7 NEWS செய்திகளுடன்.